வணக்கம் தோழர்களே. சங்கிகள் சிக்கி சீரழிகிறதும், போற வாரங்கிட்டலாம் புடண்டி வாங்குறதும், வாண்டடா வண்டியில ஏறி வாங்கப்படுறதும் புதுசு இல்லைங்க. ஆனா இன்னைக்கு மாட்டி இருக்கிற சங்கி புது சங்கி. அது யார் அப்படின்னா, உடல் மொழியில ஆணவமும் பார்ப்பன திமிரும் பேச்சுல ஒரு அராஜகம் இருக்கிற நிதியமைச்சர் nirmala sitharaman. பொல்லேர்னு வாங்கியிருக்கிறாங்க. அதுலயும் நம்ம கையில இல்ல, நீதிமன்றமே அடிச்சிருக்கு. நீதிமன்றம் கட்டாயப்படுத்தி மிரட்டி பணம் வசூல் செய்ததுல வழக்கை nirmala sitharaman மேல பதிவு செஞ்சிருக்கு. உடனே பதிவு செய்து உடனடியாக விசாரணை நடத்துங்கன்னு உத்தரவு போட்டு இருக்கு கர்நாடக உயர் நீதிமன்றம். ஸ்வீட்டடு கொண்டாடு மொமெண்ட்டுங்க. என்ன அலப்பறை பண்ணாங்க. இன்னைக்கு அசிங்கப்பட்டு சிக்கி சீரழிகிறாங்க இந்த அம்மா. உங்களுக்கு நல்லா தெரியும், தேர்தல் பத்திரம், தேர்தல் பத்திரத்தின் மூலமா எவ்வளவு அடிச்சு வாயில போட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுல என்ன சொல்லுவாங்க, கருப்பு பணத்தை பூரா நாங்க கண்ட்ரோல் பண்ண போறோம். இப்படி பல மேட்டரை முடிச்சு விட்டாங்க. கருப்பு பணத்தை நாங்க கண்ட்ரோல் பண்ண போறோம், வெளிநாட்டுல இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் எடுத்துட்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஊருக்குள்ள என்ன வேலையை பார்த்தாங்க, அந்த பண மதிப்பிழப்பு எல்லாத்தையும் செஞ்சு விட்டாங்க. அதுல பத்து ரூபா இல்லாம தெருவுல நின்னது நம்ம தான். அந்த கும்பல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா கருப்பு பணம் வந்தபாடு இல்ல. திடீர்னு என்ன பண்ணாங்க, அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, நிதி கொடுக்குறாங்க, அதுல கருப்பு பணம் தான் அதிகமாகுது, அதனால அதை ஒழிக்க போறோம்னு சொல்லிட்டு தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க. இந்த தேர்தல் பத்திரம் மூலமாவும் கருப்பு பணத்தை ஒழிக்க முடியல. உண்மையை சொல்ல போனா கருப்பு பணத்தை தான் தேர்தல் பத்திரத்துக்கு கொடுத்தாங்க. அதுலயும் அதிகமா ஆறாயிரம் ஏழாயிரம் கோடியை வாங்கி வாயில போட்டது இந்த bjp கும்பல் தான். அதுலதான் இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட் ஆகி போயிடுச்சு. ஜனாதிகார சங்கரஷ் பரிஷத் அப்படின்ற ஒரு அமைப்புங்க. இந்த ஜனாதிகார என்கிற இந்த அமைப்பினுடைய துணைத் தலைவரா இருக்கிறாரு. அவர் பேரு ஆதர்ஷ் ஐயர். இவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு வழக்க போட்டிருக்கிறார். அது இந்த எம்எல்ஏ எம்பி இவங்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்துல ஒரு சிறப்பு வழக்க ஒண்ணு தொடுத்திருக்கிறார். அது என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க கட்டாயப்படுத்தி அழுத்தம் கொடுத்து மிரட்டி தொழிலை முடக்கி பணத்தை புடுங்கி இருக்கிறாங்க. இந்த வேலையை செஞ்சது யார் அப்படின்னா nirmala sitharaman. எனவே நீதிமன்றம் இதுல தலையிட்டு இந்த குற்றம் செய்த குற்றவாளிகளை அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வழக்கு பதிவுவதற்கு ஆணையிட வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கை போட்டு விட்டார். இது பெரிய ட்விஸ்ட் ஆகி போயிடுச்சு. நாமெல்லாம் கத்திட்டு இருந்தோம், காதுலே விழல. கரெக்டா அடிக்கிற இடத்துல அடிக்கணும் போல இருக்கு. நல்லா நீதிமன்றத்துல போய் ஒரு வழக்கை நல்லா வச்சு ஆப்பா சொருகி விட்டாரு. இன்னைக்கு கதறிட்டு இருக்கு இந்த கும்பல். இத விசாரணைக்கு வந்திருக்கு நேற்று. இந்த வழக்கை விசாரிச்ச உயர்நீதிமன்றம், கர்நாடக உயர்நீதிமன்றம் ஒரு ஆணையை வெளியிட்டிருக்கிறாங்க. நிதியமைச்சர் nirmala sitharaman மேல சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த முன்னாள் தலைவரா இருந்தார் இல்லையா பாஜகக்கு நட்டா, அவர் மேல, மாநில மாநிலங்கள்ல இருந்த பாஜக தலைவர்கள் மேல, எல்லார் மேலையும் கூண்டோட வழக்க போடு அப்படின்னு அரசுக்கு ஆணை போட்டுட்டாங்க. இப்ப அவங்க மேல வழக்கும் புனையப்பட்டு விட்டது.
எஃப்ஐஆர் போட்டு கையில கொடுத்துட்டாங்க. இனி அந்த கேஸ கையில எடுத்து பயங்கரமா விசாரணைக்கு உட்படுத்த போறாங்க. உடனே சங்கி கூட்டம், பாருங்கள் பாருங்கள், எங்களை வந்து அவமானப்படுத்துறாங்க, எங்களை அழி இழிவுபடுத்துறாங்க, எங்களை வேண நிறுத்துங்கடா. யார் யோகியம் நீங்க? நீங்க யார் யோகியம்? பணத்துக்காக எந்த எட்ஜுக்கும் போறக்கூடிய ஒரு சங்கி கும்பலத்தை நம்ம கடந்த பத்து ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்கிறோம். அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை சுரண்டி வாயில போடுற கும்பல் தான் இந்த சங்கி கும்பல். அதுக்காகத்தான் இந்த பங்கு பத்திரம், அதாவது குறிப்பா தேர்தல் பத்திரத்தை கொடுத்தது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஒரு டொனேஷனுக்கு அவங்க அவங்க வவுச்சர் அடிச்சு கொடுத்து வாங்குவாங்க. அதுக்கு கணக்கு வழக்க ஒப்படைக்கணும். இருபதாயிரத்துக்கு மேல நீங்க ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா நீங்க டொனேஷன் வாங்கினாலும் அவங்களுக்கு பில்லு கொடுக்கணும். அப்ப டிரான்ஸ்பரண்டா இருந்தது. உடனடியாக அது வருவாய்த்துறை கையில எடுத்து பார்க்க முடியும். ஆனா இவங்க வந்த பிறகு முதல்ல மாட்டின சட்ட சட்ட திருத்தம் என்ன தெரியுங்களா? முதல்ல எதை மாத்துனாங்க தெரியுமா? முதல்ல இருபதாயிரம் இல்ல ரெண்டு கோடி என்ன இருநூறு கோடி வாங்கினாலும் நீங்க வெளியே சொல்ல தேவையில்லை. இந்த தேர்தல் பத்திரம் மூலமா நீங்க கொடுத்தீங்கன்னா போன் போட்டு யாரும் தகவல் அறிமை உரிமை சட்டத்தின் கீழே ஒரு கடிதம் கொடுத்தோ மனு போட்டோ வாங்க முடியாத தகவல்கள். ஏன்னா இது ரகசியமா வைப்பாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். என்கிட்ட யாரு காசு கொடுத்தாங்க அப்படின்னே நான் பார்க்கலன்னா, பொதுமக்கள் பார்க்க முடியலன்னா அதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு? இது மறைச்சு மறைச்சு வச்சு நாங்க பெரிய பணக்காரர்கள், பெருமுதலாளிகள், கார்பரேட்டுகள்கிட்ட காசை வாங்கிட்டு அவங்களுக்கு நிறைய வந்து பணத்தை அள்ளி கொட்டி நிறைய ஒப்பந்தங்களை கொடுத்து அவங்கள நல்லா வாழ வைக்கிறதுன்றதை கண்டே பிடிக்க முடியாதுல்ல. இந்த ஒப்பந்த பத்திரங்கள் வெளிவந்த பிறகுதானே நமக்கு பல அதிர்ச்சியான தகவல்கள் கிடைச்சது. யாரு எவ்வளவு காசு கொடுக்குறாங்களோ அதுக்கேத்த மாதிரி ஒப்பந்தங்களை கொடுத்த விஷயங்கள்லாம் முழுசா வெளியே வந்துச்சுல. நாம கூட அதை வந்து முழு வீடியோவாவே போட்டிருக்கோமே. அதோட பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இது உருட்டிட்டு தரானுங்க இந்த தேர்தல் பத்திரம். உச்ச நீதிமன்றம் தலையிட்டு எஸ்பிஐக்கு ஒரு ஆர்டர் போட்டு முழு தகவலை வெளியிடுங்கன்னு சொன்ன பிறகு எஸ்பிஐ மறுக்குது, எங்களால முடியாதுன்னு. இது எவ்வளவு அயோக்கியத்தனம். உச்ச நீதிமன்றம் சொல்லியும் மறுக்குது எஸ்பிஐ. அதுக்கப்புறம் எஸ்பிஐ போட்டு அடிச்சு ஒன்னொன்னா வெளியிட வச்சு கடைசியில ஒப்பிட்டு பார்த்தோம்னா எவ்வளவு அயோக்கியத்தனம் நடந்திருக்கு. எஸ்பிஐல எவ்வளவு உள்ளடி வேலை பார்த்தாங்க. பேரே போடாம நிறுவன பேரை மட்டும் போட்டு எவ்வளவு ரூபா அப்படின்னு ஒரு தடவை அனுப்புனாங்க. யோ யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லியா அப்படின்னு பிறகு திரும்ப மத்த மேட்ரு. இப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா அடிச்சு வெளியே வாங்கின பிறகுதான் இது எவ்வளவு பெரிய ஸ்கேமு, எவ்வளவு பெரிய திருட்டு வேலை, ஊழல் வேலை நடந்திருக்கு அப்படின்ற தகவலே நமக்கு தெரியுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க கையில ஏவல் நாயா பயன்படுத்துற அமைப்புகள் எது? இடி, ஐடி, அப்புறம் சிபிஐ, சில நேரங்கள்ல நீதிமன்றம். ஏன் பல நேரங்கள்ல நீதிமன்றம் தான். இந்த சிபிஐ, ஐடி, இடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க? அமலாக்கத்துறை, இந்த வருமான வரித்துறை எல்லாம் காற்றாலும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவாங்க. சோதன்ற பேர்ல அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, மன அழுத்தத்தை உருவாக்குவாங்க, அங்கிட்ட இருக்க ஆவணங்களை எடுத்துட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள்லயே இவங்க போய் ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு ஒரு டொனேஷன் பத்திரம், இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி கொடுத்த பிறகு அவங்க மேல இருக்க கேஸெல்லாம் வாபஸ் வாங்குவாங்க.
இப்படியே அயோக்கியத்தனம் பண்ணாங்க இந்த கும்பல். அதுல பல நிறுவனங்கள் நொந்து போய் வெளியே சொன்னாங்க, எங்களுக்கு மிகப்பெரிய மிரட்டல் விட்டாங்க, எங்களால சமாளிக்க முடியாம தான் நாங்க பணம் கொடுத்தோம் அப்படின்னு பல நிறுவனங்கள் சொன்னாங்க. நான் ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேனே. ஃபியூச்சர் கேமிங் அப்படின்னு ஒரு நிறுவனங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்களுடைய நானூத்தி பத்து கோடி ரூபாய் சொத்தை முடக்குறாங்க. இடி போகுது, அமலாக்கத்துறை போய் அங்க சோதனை பண்ணுது. அதன் மூலமா நானூத்தி பத்து கோடி ரூபாய் சொத்தை முடக்குன உடனே, இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம், அது ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி, ஏழாம் தேதி அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி இவங்க உடனே ஒரு பத்து பத்திரத்தை வாங்கி கொடுக்குறாங்க, தேர்தல் பத்திரம், இந்தாங்க நூத்தம்பது கோடி அப்படின்னு கையில கொடுத்த பிறகு அமுக்கமாயிட்டாங்க. அவங்ககிட்ட எடுத்த சொத்து கித்து முடக்குனது அம்பட்டையும் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. எஸ்எஸ்இ அப்படின்ற நிறுவனங்க, அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல அவங்க மேல ஐடி வழக்கு, இன்கம் டாக்ஸ் உள்ள போய் ஒண்ணு உள்ள ஆட்டாட்டுன்னு ஆட்டுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா ஒரே மாசத்துல அவங்களுக்கு திரும்ப தேர்தல் பத்திரத்தை வாங்கி கொடுத்து சரி பண்றாங்க. கல்பத்தரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க மேல ஒரு ஐடி போகுது, ஐடி ரைடு நடக்குது. அவங்களும் ஒரே மாசத்துல ஒரு மூணு மாசத்துக்குள்ள அவங்க ஒரு காசை பூரா பெரட்டி போட்டு பல கோடி ரூபாய்க்கு ஒரு தேர்தல் பத்திரத்தை வாங்கி கொடுத்த உடனே அங்கேயும் அது முடிஞ்சிருது. இப்படி சொன்ன அமைப்புகள் இருக்குல்ல, நிறுவனங்கள் இருக்குல்ல, இவங்க போட்டு மிரட்டி கிரட்டி உருட்டி ஐடி இடி சிபிஐ எல்லாம் அனுப்பி மிரட்டின நிறுவனங்கள் நூத்துக்கணக்கான நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ள இருந்திருக்கு. அதுல சில நிறுவனங்கள் நான் சொல்றேனே, Hero, Torrent Power, Tucker டெட்டிங், யசோதா ஹாஸ்பிட்டல், ஆரோ பின்டோ இப்படின்னு எக்கச்சக்கமான நிறுவனங்கள், நமக்கு பேரே தெரியாத பல நிறுவனங்கள்ட்ட கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிருக்கு இந்த கும்பல். அப்ப தெளிவா உட்கார்ந்து கொள்ளையடிச்சு மிரட்டி உருட்டி காசை வாங்கி பையில போட்டிருக்கு இந்த கும்பல். இதுக்கு யார் தலைமை தாங்கினாங்க அப்படின்னா நம்ம அம்மா nirmala sitharaman தலைமை தாங்கியிருக்காங்க. அவங்க நிதியமைச்சரா இருந்து காற்று இடத்துல பூரா புடுங்கி இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களை இன்னமும் நிதியமைச்சரா வச்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தலை சந்திக்காம, மக்களை சந்திக்காம, பணம் செலவழிக்காம, தன்னுடைய உழைப்பெல்லாம் போடாம பின்கேட்டு வழியா ஈஸியா அவங்க திரும்ப திரும்ப நிதியமைச்சரானதுக்கு என்ன காரணம்? அவங்களால இவங்க சொல்றதை செஞ்சு முடிக்க முடியும். மிரட்டி பணம் புடுங்குற தாதா வேலையை இந்த அம்மா பார்த்து விட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமா தான் இவ்வளோ பெரிய நட்டத்தை இந்த நிறுவனங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. பெரிய உளவியல் சிக்கலுக்கு இந்த நிறுவனங்கள் ஆளாயிருக்கு. இதை வெளிப்படையாவே அவங்க பேசுறாங்க. இவங்க மிரட்டி தான் எங்ககிட்ட பணம் வாங்கினாங்க, இவங்க மிரட்டி தான் எங்கள்கிட்ட தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க அப்படின்னு தெளிவா வெளிப்படையா சொல்லிருக்காங்க. ஜனாதிகாரம் என்கிற அமைப்பு இதை கையில எடுக்கிறாங்க. இதை கையில எடுத்துட்டு நாங்கள யோகியம் யோகியன்னு சொல்லிக்கிட்டு என்ன அயோக்கியத்தனம் பண்றாங்க. இத மக்கள் மன்றத்துல போட்டு உடைக்கணும்னு கோர்ட்ல கேச போட்டு உண்டு இல்லைன்னு வச்சு செய்யறாங்க. அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையா தான் நீதிமன்றம் பொல்லேர்னு போட்டு கேச ஃபைல் பண்ண, உடனடியா எனக்கு இந்த கேஸ விசாரணை நடத்து, இதுக்குள்ள எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, என்ன ஆதாரங்களோட நிரூபிங்க, மொத்தமா தூக்கி உள்ள போட்டுன்றாங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, கர்நாடக மாநிலத்துல கொந்தளிப்பாய் போச்சு. கர்நாடக மக்கள் எல்லோரும் nirmala sitharaman அவர்களை நீங்க வந்து ராஜினாமா பண்ணுங்க, ஆவுனா இங்க சித்தராமையாவை ராஜினாமா பண்ணுங்கன்றீங்கல்ல, டி கே சிவகுமார ராஜினாமா பண்ணுன்றீங்கள, நீங்க ராஜினாமா பண்ணுங்க, என்ன அதிகாரம் உங்களுக்கு? மக்களை மிரட்டி நிறுவனத்துங்களை மிரட்டி எது காசை புடுங்குறீங்க அப்படின்னு கடுமையாக மக்கள் கொதிச்சுட்டு இருக்கிறாங்க. congress அங்க இதை சரியா பயன்படுத்திட்டு களத்துல இறங்கி நீங்க ராஜினாமா பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கை வைத்து அவங்களும் போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கர்நாடகாவே கொந்தளிப்புல இருக்குங்க. ஆக மொத்தம் இந்தியாவுடைய ஹாட்டஸ்ட் நியூஸ் எது அப்படின்னா நம்ம அம்மாவை மண்டையில தட்டினதுதான். அவங்க உட்பட பாஜகவினுடைய தலைகளை எல்லாம் உருட்டி விட்டுருக்கு இங்க இருக்கக்கூடிய கர்நாடக உயர்நீதிமன்றம். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். திருட்டு பயலுக ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது. உண்மை வெளிவந்துதான் ஆகும். இன்னைக்கு வெளிவந்திருக்கு.